நடிகர் விஜயின் அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் நடத்திய பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து சுதந்திரமான விசாரணை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான உத்தரவை உச்சநீதிமன்றம் கடந்த அக்டோபர் 10 அன்று விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. நீதிபதிகள் ஜே.கே. மகேஸ்வரி மற்றும் என்.வி. அஞ்சாரியா ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த வழக்குகளை 2 மணி நேரத்திற்கும் மேலாக விசாரித்தது. SIT அமைத்து சென்னை உயர் நீதிமன்றம் அக்டோபர் 3ஆம் தேதி பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. கட்சியின் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மூலம் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனுவில் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளை மட்டுமே கொண்டு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மேலும் தவெக மற்றும் நடிகர் விஜய்க்கு எதிராக உயர் நீதிமன்றம் தெரிவித்த பாதகமான கருத்துக்களுக்கும் அவர்கள் ஆட்சேபம் தெரிவித்தனர். மற்ற மனுக்களில் இந்த விசாரணையை சிபிஐக்கு மாற்ற மறுத்து உயர் நீதிமன்ற மதுரை கிளை அக்டோபர் 3ஆம் தேதி பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. விசாரணையின் போது உயர் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்த விதம் குறித்து உச்ச நீதிமன்ற அமர்வு வாய்மொழியாக கேள்வி எழுப்பியது. அரசியல் பேரணிகளுக்கான நிலையான செயல்பாட்டு நெறிமுறையை SOP உருவாக்கக் கோரிய மனுவில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதை அமர்வு சுட்டிக்காட்டியது. மேலும் கரூர் பகுதி மதுரை கிளையின் அதிகார வரம்பிற்குள் வரும்போது சென்னையில் உள்ள முதன்மை அமர்வு எப்படி உத்தரவுகளை பிறப்பிக்க முடியும் என்றும் அமர்வு கேள்வி எழுப்பியது. தவெக சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கோபால் சுப்பிரமணியம் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு அரசியல் பேரணிகளுக்கான நிலையான செயல்பாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்ற வரையறுக்கப்பட்ட நோக்கத்திற்காக மட்டுமே தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் நீதிமன்றம் முதல் நாளிலேயே சிறப்பு புலனாய்வுக் குழுவை அமைத்துவிட்டது. மேலும் TVK மற்றும் விஜயின் தரப்பை கேட்காமலேயே அவர்களுக்கு எதிராக பாதகமான கருத்துக்களை உயர் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது என்று வாதிட்டார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி மகேஸ்வரி பேரணிகளுக்கு SOP கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை குற்றவியல் ரிட் மனுவாக பதிவு செய்திருக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் கரூர் சம்பவம் மதுரை கிளையின் அதிகார வரம்பிற்குள் வரும் நிலையில் சென்னை முதன்மை அமர்வு ஏன் இந்த மனுவை விசாரித்தது என்றும் கேள்வி எழுப்பினார்.
தவெக சார்பில் ஆஜரான மற்றொரு மூத்த வழக்கறிஞர் சி.ஏ. சுந்தரம், தலைமை நீதிபதி ஒரு சிறப்பு அமர்வை இந்த வழக்கை விசாரிக்க அங்கீகரிக்கலாம். ஆனால் இந்த வழக்கில் அப்படி நடக்கவில்லை என்றார். தவெகவும் விஜய்யும் சம்பவ இடத்தை கைவிட்டுச் சென்றதாகவும் அவர்கள் வருத்தம் தெரிவிக்கவில்லை என்றும் உயர் நீதிமன்றம் கூறியது தவறானது என்று சுப்பிரமணியம் கூறினார். விஜய் அந்த இடத்தில் தொடர்ந்து இருந்தால் நிலைமை மோசமாகும் என்று கூறி காவல்துறையினர்தான் அவரை அங்கிருந்து வெளியேறும்படி கட்டாயப்படுத்தினர் என்று சுந்தரம் மேலும் கூறினார். பேரணி வழியை காவல்துறைதான் தீர்மானிக்கிறது. அந்த நபரை விஜய் காவல்துறையினர்தான் வெளியே அழைத்துச் சென்றனர் என்று சுப்பிரமணியம் குறிப்பிட்டார். இந்த மனுவில் விஜய்யோ அல்லது தவெகவோ ஒரு தரப்பாக சேர்க்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். இந்த கருத்துக்கள் அரசியல் ரீதியாக எங்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன என்று சுந்தரம் தெரிவித்தார். மாநில அதிகாரிகளை மட்டுமே கொண்ட ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை நாங்கள் ஏற்கவில்லை. எங்களுக்கு நியாயமான விசாரணை வேண்டும். மாநில அரசின் மீது எங்களுக்கு சந்தேகம் உள்ளது. எங்களுக்கு தேவையெல்லாம் ஒரு பாரபட்சமற்ற விசாரணைதான். ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவர் அதை மேற்பார்வையிட்டால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சுந்தரம் திட்டவட்டமாக தெரிவித்தார். மாநில அரசு சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கியிடம் பேசிய நீதிபதி மகேஸ்வரி, இந்த உத்தரவு எப்படி பிறப்பிக்கப்பட்டது என்றே எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று கூறினார். மதுரை அமர்வில் உள்ள டிவிஷன் பெஞ்ச் இந்த விஷயத்தை விசாரித்து வரும்போது சென்னை அமர்வில் உள்ள தனி நீதிபதி எப்படி இந்த வழக்கை நடத்தினார் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். எனது 15 ஆண்டுகளுக்கும் மேலான நீதிபதி அனுபவத்தில் டிவிஷன் பெஞ்ச் ஒரு வழக்கை விசாரணைக்கு எடுத்தால் தனி நீதிபதி அமர்வு ஒதுங்கிக் கொள்ளும் என்றார். அதற்கு பதிலளித்த ரோஹத்கி, சிறப்பு புலனாய்வுக் குழுவை நீதிமன்றமே அமைத்ததாகவும் மாநில அரசு எந்த பெயரையும் பரிந்துரைக்கவில்லை என்றும் கூறினார். அந்த அதிகாரிகள் நேர்மைக்கும் சுதந்திரத்திற்கும் பெயர் பெற்றவர்கள் என்றும் அவர்களின் சுதந்திரத்தை சந்தேகிக்க எந்த காரணமும் இல்லை என்றும் அவர் வாதிட்டார். மாநில அரசு சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பி. வில்சன், நெரிசலில் 41 பேர் இறந்துள்ளனர். நடிகர் மதியம் 12 மணிக்கு வருவார் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் அவர் இரவு 7 மணிக்குத்தான் வந்தார். ஆனால் காலை முதலே மக்கள் கூட தொடங்கிவிட்டனர். இதனால்தான் இந்த தபுவின் சம்பவம் நிகழ்ந்தது என்றார். எனினும் நீதிபதி மகேஸ்வரி தாங்கள் விசாரணையின் தன்மை குறித்து மட்டுமே தற்போது விவாதிப்பதாக கூறினார். டிவிகேவின் மனுவுடன் விசாரணையை சிபிஐக்கு மாற்ற மறுத்த மதுரை கிளையின் உத்தரவை எதிர்த்த மற்ற இரண்டு மனுக்களையும் அமர்வு விசாரித்தது.
இந்த சம்பவத்தில் தனது 10 வயது மகனை இழந்த மனுதாரர் பன்னீர்செல்வம் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் தாமல் சேஷாத்ரி நாயுடு, காவல்துறை ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி தங்களை தாங்களே குற்றமற்றவர்கள் என்று கூறிக்கொண்டது என்றார். மாநில அரசு சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் டாக்டர் AM Singhvi, CBI விசாரணைக்கு எந்த நியாயமும் இல்லை. மாநில காவல்துறை மீது கடுமையான தவறுகள் இருப்பதாக கண்டறியப்படாத நிலையில் சாதாரணமாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட முடியாது என்று சில முன்னுதாரணங்களை மேற்கோள் காட்டி வாதிட்டார். சிபிஐ விசாரணை கோரிய மற்றொரு மனுதாரர் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ராகவாச்சாரி, கூட்டம் தொடங்குவதற்கு முன்பே பிற்பகல் 3 மணியளவில் ஒரு துயரச் சம்பவம் நடக்கப் போகிறது என்று திமுகவினர் கூறிக்கொண்டிருந்தனர் என்று குற்றம் சாட்டினார். இந்த நெரிசல் தன்னிச்சையாக நடக்கவில்லை. ஓர் குற்றவாளி கூட்டத்திற்குள் காலணியை வீசுவதற்கு காவல்துறை அனுமதித்தது. அது தடியடிக்கு வழிவகுத்தது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். பாதிக்கப்பட்ட அனைவரின் பிரேத பரிசோதனைகளும் ஒரே இரவில் எப்படி முடிக்கப்பட்டன என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இதே இடத்தில் பேரணி நடத்த அதிமுக அனுமதி கேட்டபோது அது குறுகலான பகுதி என்று கூறி அனுமதி மறுக்கப்பட்டதாகவும், ஆனால் விஜயின் பேரணிக்கு அதிகாரிகள் அனுமதி வழங்கியதாகவும் அவர் மேலும் கூறினார். விசாரணையின் போது மாநில அரசுக்கு அனுமதி வழங்கிய விதம் குறித்து மூத்த வழக்கறிஞர் பி. வில்சனிடம் அமர்வு கேள்விகளை எழுப்பியது. SOP இறுதி செய்யப்படும் வரை அனுமதி வழங்க வேண்டாம் என்று உத்தரவு இருந்தபோது ஏன் அனுமதி வழங்கப்பட்டது என்று நீதிபதி மகேஸ்வரி கேட்டார். நள்ளிரவில் 4 மணி நேரத்தில் பிரேத பரிசோதனை செய்தீர்களா என்று நீதிபதி மகேஸ்வரி மேலும் கேட்டார். அங்கு எத்தனை பிரேத பரிசோதனை மேசைகள் உள்ளன என்றும் அவர் கேட்டார். அதற்கு பதிலளித்த வில்சன், உடல்களை தருமாறு மக்கள் மன்றாடியதால் மாவட்ட ஆட்சியர் இரவில் பிரேத பரிசோதனை செய்ய அனுமதித்ததாகவும், அருகிலுள்ள மாவட்டங்களிலிருந்து மருத்துவர்கள் பிரேத பரிசோதனை செய்ய வரவழைக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். மாநாட்டில் பங்கேற்ற 220 மருத்துவர்கள், 165 செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்கள் அணிதிரட்டப்பட்டதாக எங்கள் சுகாதார செயலாளர் தெளிவுபடுத்தினார் என்று அவர் கூறினார். இது குறித்து அவர்கள் தடயவியல் நிபுணர்களா என்று நீதிபதி மகேஸ்வரி கேட்டார். பிரேத பரிசோதனை தொடர்பாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவது இதுவே முதல் முறை என்று கூறிய வில்சன், இது தொடர்பாக விரிவான பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்வதாக கூறினார். கலவரத்தை உருவாக்க கூட்டத்தில் வேண்டுமென்றே காலணி வீசப்பட்டது என்ற குற்றச்சாட்டையும் அவர் மறுத்தார். இரு தரப்பினரின் வாதங்களை கேட்ட பிறகு அமர்வு உத்தரவை ஒத்திவைத்தது.
என்ன உத்தரவுகளை பிறப்பிக்க முடியும் என்று நாங்கள் பார்க்கிறோம். உத்தரவு ஒத்திவைக்கப்படுகிறது என்று நீதிபதி மகேஸ்வரி கூறினார். இதைத் தொடர்ந்து இன்று அக்டோபர் 13, 2025 உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால உத்தரவை பிறப்பித்தது. இந்த விவகாரங்கள் குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. மேலும் தேசத்தின் மனசாட்சியை உலுக்கியுள்ள இந்த சம்பவம் நியாயமான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணைக்கு தகுதியானது. இவ்வாறாக ஒரு இடைக்கால நடவடிக்கையாக இந்த விவகாரத்தின் நியாயமான விசாரணைக்காக விசாரணையை சிபிஐயிடம் ஒப்படைக்க உத்தரவு பிறப்பிக்க தகுதியானது. நியாயமான விசாரணைக்கு குடிமக்கள் தகுதியானவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இருக்க முடியாது என நீதிபதிகள் ஜே.கே. மகேஸ்வரி மற்றும் என்.வி. அஞ்சாரியா அடங்கிய அமர்வு தீர்ப்பளித்தது. விசாரணையின் பாரபட்சமற்ற தன்மை குறித்த தரப்பினரின் கவலைகளை தணிக்கும் வகையில் சிபிஐ விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 பேர் கொண்ட கண்காணிப்புக் குழுவையும் நீதிமன்றம் அமைத்தது. இக்குழுவின் மற்ற உறுப்பினர்களாக தமிழக கேடரைச் சேர்ந்தவராகவும் ஆனால் தமிழ்நாட்டைச் சாராதவராகவும் இருக்கக்கூடிய காவல்துறை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் பதவிக்கு குறையாத 2 மூத்த IPS அதிகாரிகளை தேர்வு செய்யுமாறு நீதிபதி ரஸ்தோகி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார். இந்த குழு சிபிஐ விசாரணையை கண்காணிக்கும். சிபிஐக்கு சரியான வழிகாட்டுதல்களை வழங்கவும் சிபிஐ சேகரித்த ஆதாரங்களை மறு ஆய்வு செய்யவும் இக்குழுவுக்கு அதிகாரம் உள்ளது. சிபிஐ அதிகாரிகள் விசாரணையின் முன்னேற்றம் குறித்த மாதாந்திர அறிக்கைகளை இந்த குழுவிடம் சமர்ப்பிப்பார்கள். அரசியல் பேரணிகளுக்கான நிலையான இயக்க நடைமுறையை மட்டுமே கோரிய மனுவில் தமிழக காவல்துறை அதிகாரிகளைக் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைத்து உத்தரவு பிறப்பித்ததற்காக மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தை சென்னை அமர்வு உச்ச நீதிமன்றம் விமர்சித்தது. பேரணிகளுக்கான SOP கோரும் இந்த ரிட் மனு ஒரு கிரிமினல் ரிட் மனுவாக எவ்வாறு பதிவு செய்யப்பட்டது என்பது குறித்து மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தின் பதிவாளர் ஜெனரலிடம் நீதிமன்றம் அறிக்கை கோரியுள்ளது. SOP கோரும் அந்த மனுவை வேறொரு அமர்வுக்கு மாற்றும்படி உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்கப்பட்டுள்ளார். மேலும் கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான விவகாரம் மதுரை அமர்வின் அதிகார வரம்பிற்குள் வருவதால் தலைமை நீதிபதியின் குறிப்பிட்ட அங்கீகாரம் இல்லாமல் மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் சென்னை அமர்வு அந்த விவகாரத்தை விசாரித்திருக்க கூடாது என்றும் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியது. சென்னை அமர்வு அந்த ரிட் மனுவை தள்ளுபடி செய்திருக்க வேண்டும் என்றும் உச்ச நீதிமன்றம் கூறியது. நீதிபதிகள் ஜே.கே. மகேஸ்வரி மற்றும் என்.வி. அஞ்சாரியா அடங்கிய அமர்வு டிவிகே மற்றும் பிற தரப்பினரால் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் இந்த இடைக்கால உத்தரவை பிறப்பித்தது.
உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பிறகு மாநிலத்தின் வழக்கறிஞர்களான மூத்த வழக்கறிஞர்கள் டாக்டர் AM Singhvi மற்றும் பி வில்சன் ஆகியோர் சிபிஐ விசாரணை கோரிய இரண்டு மனுக்களை தாக்கல் செய்த மனுதாரர்கள் இப்போது தங்கள் அறியாமலே மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன என்றும் அவர்கள் உச்ச நீதிமன்ற பதிவகத்திற்கு எழுதியுள்ளதாகவும் அமர்விடம் தெரிவித்தனர். இந்த விவகாரத்தை தாங்கள் பரிசீலிப்பதாக அமர்வு கூறியது. மேலும் தமிழ்நாடு அரசு தனது எதிர் மனுவை தாக்கல் செய்ய 8 வாரக்கால அவகாசத்தையும் அமர்வு வழங்கியது. இந்த உத்தரவு முதல் நிலை அவதானிப்புகளின் அடிப்படையிலானது என்றும் அது தெளிவுபடுத்தியது.
மேலும் இது போன்ற அன்றாட சட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள Lex Talks YouTube சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி, வணக்கம்.